எனக்கு தெரியவே தெரியாது.
Hey, tunggu, tunggu.
ஐயோ, சிங்கப்பூர்ல வந்துமா உதவாங்கன்னு.
Hey, hold on, man. Hey.
ஐயோ
Hey, hold on. Hey, hold on.
ஐயோ ஐயோ.
Hey. Hey, stop. Hey, what?
பார்த்தா தமிழ் ஆளுங்க மாதிரி இருக்கீங்க. இந்த ஆளோட என்ன சண்டை? What's matter?
Mereka ikat mulut anjing saya. Kalau boleh ikat mulut istri saya, saya beri kamu uang.
அவர் வீட்டு நாய் வாயை நீங்க கட்டிட்டு வந்துட்டீங்களா? எவ்வளோ பணம் வேணாலும் தரங்கிறாரு. அந்த நாய் வாயை அவுத்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாயை கட்ட சொல்றாரு.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாய கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சேதான் தீர்வாளுங்க.
அண்ணே, அங்க பாத்தீங்களா? நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு. வாங்க, காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
போடா, இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தாண்டா பெரிய மந்திரவாதி. மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு.
அது இல்லண்ணே, சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா இதை வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல.
சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா? போடா கம்பளி தலையா, நான் கிங் பூசாரிடா.
வாங்க அண்ணே, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
நான் வரல, நீ போ.
நீங்க வந்தா வாங்க, வராட்ட போங்க. நான் வளர வேண்டிய பையன், நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன்.
டேய் இருடா, எங்கடா போற? வளர வேண்டிய பையன்னா அங்க பார், சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும். இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுடா.
நீங்க வராட்டி போங்க.
நில்றா டேய், நாம ஊரு விட்டு ஊர் வந்திருக்கிறோம், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. நாம கும்பிடுறது அவங்களுக்கு புரியலன்னா?
என்ன நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு, நீ எப்படியாவது போங்க, நான் காலில் விழுந்து கும்பிட போறேன்.
டேய், நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான்? இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா?
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க? நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன்.
டேய் கொஞ்சம் இருடா. இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான். இவனை விடக்கூடாது.
அண்ணே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும்.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். வாடா. ம் ம் ஓ மோ.
பணிவா குனிஞ்சு வாங்க.
டேய், இனிமே எப்படா பணிவா குனிறது? ஏம்மா
ஐயோ
அப்பா வாயிலே குத்துறிய.
ஐயோ
ஏம்மா
ஐயோ ஐயோ
ஐயா ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ, நான் இல்ல, இவர்தான்.
ஐயோ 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 அம்மா ஐயோ ஐயோ இதோ வரேன் நானு.
நான் ஓடிடுறேன். ஐயோ ஐயோ
டேய் இருடா, டேய் இருடா, என்ன விட்டு போடாத டேய் இருடா. டேய், நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறதா உங்களுக்கு புரியாதுன்னு. இப்படி அடி வாங்க வச்சு என் முகத்தையே மாத்திட்டியேடா. நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன் சொல்றா? ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த? என் மூஞ்சிய பாடுறா, பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேற, இப்ப இருக்கிற மூஞ்சி வேற. இந்த மூஞ்சிய பார்த்தா எப்படா ஏர்போர்ட்ல ஒத்துக்குவான்? நாம எப்படா இந்தியாவுக்கு போக முடியும்? இங்கேயே சவுக்கடி வர வேண்டியதுதான்.
அண்ணா, என் மூஞ்சி பாருங்க அண்ணா.
ஐயோ கழுத புலி, கழுத புலி, என்ன கடிச்சு வச்சிரு, என்ன கடிச்சு வச்சிரு. சோ இதுல எதுடா வேணும்?
இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு.
அப்ப கிளாஸ் உடைச்சுதான் எடுக்கணும்.
ஏன்
இதுல காசு போடாம எடுக்க முடியாது. ஏதாவது ஒண்ணு கேளு.
இது வேணாம்.
எடுத்துக்கடா.
ஐயா என்னது?
ஏய் என்ன சும்மா திருப்பி திருப்பி பாக்குற?
என்ன ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க?
ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா? இது பெரிய ஸ்டோரு, திருட்டு போயிருமே அடைச்சிருக்காங்க.
ஓட்ட ஓட்டு குடிக்கிறதுக்கு ஆணி வேணாமா?
ஓட்ட போடுறியா? ஏட்டா கம்பெனி தலையா, நீ எல்லாம் எதுக்குடா சிங்கப்பூருக்கு வர்ற? இது பாரின் பாரு.
இவ்வளவுதானா?
ஏன் நாய் கூத்து போறியா?
இல்லண்ணே, ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
பின்னதுக்கு நாயை கூப்பிட்ட? ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவேன். டேய் என்னடா பண்ண?
ஊருக்கு கொண்டு போண்ணே, பாதி விலைக்கு வித்துடலாம்ல.
எதுக்கு ஊருக்கு? இது சிங்கப்பூர். ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ண கூடாது. ஒரு தடவை யூஸ் பண்ணணும்னு அதை கீழே போட்டணும். போடுறா.
அப்படியா? இத முதவே சொல்ல வேண்டியதானே. அண்ணா அண்ணா அண்ணா, இந்த ஊரு டீ நல்லா இருக்கும், வாங்கி கொடுங்க, நான் குடிக்கிறேன்.
ஏன்டா இப்பதான்டா உனக்கு கூல்ட்ரிங்க் வாங்கி கொடுத்தேன்.
அது உள்ள போச்சே,
உள்ள போனா வெளியில போய் கக்கிட்டு வா.
அப்ப கத்துவேன்.
கத்து. டேய் இருடா வாங்கி தர்றேன். ஒரு டீ போடப்பா. உன்னையெல்லாம் கூட்டிட்டு வரும்போதே அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்திருக்கணும். உன்ன ஊருக்கு போறேங்கிறது.
இந்தாங்க சார். நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார்?
நீ சாப்பிடு.
வந்தா ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆ
ஐயோ ஏய் என்னடா இது?
கிளாஸு
யோ, ஏன் கிளாஸ் உடைச்ச?
இவர் தாங்க உடைக்க சொன்னாரு.
நான் எப்ப உடைக்க சொன்னேன்?
அண்ணே, நீங்க தானே சொன்னீங்க இது சிங்கப்பூர், ஒரு தடவை உபயோகப்படுத்தினா மறு தடவை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு. தூக்கி எறிய சொன்னீங்க, எரிஞ்சிட்டேன்.
எதுக்கு சொன்னேன்? ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை புடிங்கி வெளியே எறிஞ்சிருவியா? நான் டப்பாவை சொன்னேன், நீ ஏன்டா கிளாஸ் உடைச்ச?
அண்ணே, முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
யோ, பலவன்னு பேசாத, அள்ளியா முதல்ல.
ஏய் நான் யார் தெரியுமா? அவனை கேட்டுப்பா, நான் பெரிய மந்திரவாதி.
யோ, யாரா இருந்தா எனக்கு என்ன? போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா $500 ஃபைன். $500 எவ்வளவு தெரியுமா? நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்ட முடியுமா உன்னால?
போலீஸுக்கெல்லாம் நாங்க பயப்படல. ஆனா இந்த $500 சொன்னீங்களே, அது இந்த ஜென்மத்துல கிடைக்கவே கிடைக்காது.
யோ, அள்ளியா இத சீக்கிரம்.
பொறிக்கிற ஐயா, கையால பொறுக்கிற மாதிரியா உடைச்சிருக்கா, நாக்கால நக்கித்தான் எடுக்கணும் போல் இருக்கு.
நீ அள்ளியா?
உனக்கு அப்படித்தான் வேணும் பொறுக்கு. நல்ல வேலை இல்லனே.
என்ன கிண்டலா? நீ செஞ்ச காரியத்துக்கு என்ன தெருவில் இப்படி உட்கார்ந்து அள்ள வச்சுட்டல்ல.
என்ன சாப்பிடுற?
இந்த நீளமா தண்ணிக்குள்ள இப்படி இப்படி ஓடுமே,
அத ஓடும் போதே புடிச்சு திங்கிறது.
அது உங்களுக்கு தெரியாதா?
என்னன்னு சொன்னா தான்டா புரியும். யார் கடையில?
ஹலோ அண்ணே, ஒரு பொம்பளை வராண்ணே.
Yes.
ஆளை பார்த்தா நல்ல பப்பாளி பழமாட்டம் பளபளன்னு இருக்கு. ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்கேயும் எடுத்துக்கிட்டு இருக்குது. சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க?
Apa mau makan?
உங்க பாட்ட மாக்கானா.
இந்தாம்மா, எங்க பாட்டு நல்லவரு.
என்ன வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு?
Apa mau makan?
சத்தியமா உங்க பாட்ட மாக்கான் தானா?
என்ன சும்மா இருங்கண்ணே.
இப்ப நீ ஒத்துக்கிறியா? சரி, என்ன சாப்பிடுற?
இதுல ஒண்ணு தொடுங்க. அப்ப மீன் தான்.
அப்ப மீனுன்னா இப்ப மீன் வேண்டாமா?
இப்போ மீன் தானே.
மீன் மீன் இல்ல, இந்த தண்ணிக்குள்ள இப்படி இப்படிலாம் போகுமே.
Oh, ikan.
நண்டா? நண்டு இல்ல, மீன்.
Ikan?
அதான் போய் கொண்டா. ஐயோ, அவ ஏன் சிரிச்சா தெரியுமா? என் மேல ஒரு லவ். ஏன்னா இந்த மாதிரி தலைமுடி இந்த சிங்கப்பூர்ல யாருக்குமே இல்லையே.
ஏன் முடி மாதிரி இந்த சிங்கப்பூர்ல யாருக்குமே இல்லையே.
ஏன் இல்ல? வர்ற வழியில ஒரு செம்மறியாடு குறுக்க போச்சு, அதான் பார்த்தனே.
லேட் பண்றாளே.
ஏய், ஏண்டி இவ்வளவு லேட்டு? போடி, வச்சுதல்ல, போடி போடி. பரவாயில்ல, என் மேல அப்படி ஒரு லவ். எவ்வளவு திட்டாலும் கோவிச்சுக்கவே மாட்டேங்கிறான்.
அப்படியா?
டேய் போயிடக்கல. அடே, உலகத்துல எல்லா விவகாரம் தீர்ந்து சமாதானம் ஆகிடுது. ஆனா இந்த மீனுக்கும் மனுஷனுக்கும் உண்டான பிரச்சனை மட்டும் தீரவே மாட்டேங்குது.
அப்படி என்னென்ன பிரச்சனை?
கடலுக்குள்ள நாம் உளுந்தா மீன் நம்மளை தின்றுது, அது கரையில வந்து உளுந்தா அதை புடிச்சு நாம தின்னுடுறோம்.
இந்த தத்துவத்தை நான் எங்க போய் சொல்றது?
எப்படிடா சொல்லுவ? அதான் வாயை திறக்க முடியாத அளவுக்கு மீனை வச்சு அமுக்கிட்டு இருக்கிறியே. தின்றா.
பில் தனித்தனியாவா சேர்த்து போடவா?
என்னடா அந்த பொம்பளை தமிழ் பேசுது?
எனக்கு தமிழ் நல்லா பேச வரும்.
உனக்கு எப்படி தமிழ் தெரியும்?
உங்க ஊர்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யலையா? அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன்.
அங்க எங்க?
உளுந்தூர்பேட்டை
உளுந்தூர் பேட்டையில என்ன வேலை?
முட்டை தோசை போட்டுட்டு இருந்தேன்.
அப்படியா? அம்மா முட்டை தோசை, உனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சிட்டோம், கோவிச்சுக்காதம்மா.
இனிமே எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல திட்டாதீங்க. ஏன்னா உலகம் முழுவதும் தமிழ் நல்லா பரவி இருக்கு.
இந்த உலகத்துல தமிழ் ஒன்ன தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது. அப்படியே வேற எவனா திட்டணும்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான்.
எப்படி?
ஏ கொய்யா போடுறா போறா, அட போடா படுறா.
சுயமயமய மகை.